அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து WhatsAppல உள்ள சின்ன சின்ன டிப்ஸ். WhatsApp அதிகமாக நம்பர் யூஸ் பண்ணுறாங்க, அதே மாதிரி ஃபேஸ்புக் யூஸ் பண்ணுறாங்க. WhatsApp வீடியோ சென்ட் பண்ணுறது, ஃபோட்டோ சென்ட் பண்ணுறது, வாய்ஸ் மெயில் சென்ட் பண்ணுறது அப்படியே யூஸ் பண்ணிட்டு விட்டுறாங்க. ஆனால் WhatsAppல உள்ள செட்டிங்ஸை யாரும் போய் உள்ள பார்க்குறதில்ல, யாரும் இல்லை, சில ஆட்கள் தெரிஞ்சுக்கிறது இல்லை. தெரியாதவங்களுக்காக நம்ம சொல்லுவோமே அப்படின்னா, நீங்கள் உங்கள் WhatsApp ஓப்பன் பண்ணுங்கள். பண்ணதுக்கப்புறம் மெனு பட்டன் அமைக்கி செட்டிங்ஸ் வாங்க. செட்டிங்ஸ் வந்தீங்கன்னா இங்கே first profile, help, profile, account, chat setting, notification, contacts. இப்போ ஹெல்ப்பை விட்ருங்க, ப்ரொஃபைல் ஓப்பன் பண்ணுங்கள். இந்த ப்ரொஃபைல் தான் நீங்கள் வச்சுருக்க ப்ரொஃபைல் பிக்சர். இதை சேஞ்ச் பண்ணட்டா அந்த ப்ரொஃபைலை டச் பண்ணி நீங்கள் இதை சேஞ்ச் பண்ணிக்கலாம். டச் பண்ணிங்கன்னா அந்த மேலே இருக்குது பார்த்தீங்களா, அந்த மூணு புள்ளி வச்சது, அதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா அந்த ஃபோட்டோவை எதுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுறாங்கன்னா ஷேர் பண்ணிக்கலாம். அந்த பக்கத்தில் உள்ள பென்சில் இது இருக்கிறதுல அதை கொடுத்தீங்கன்னா இந்த ஃபோட்டோவை நீங்கள் சேஞ்ச் பண்ணுறா அந்த கேலரியில் டச் பண்ணி எந்த ஃபோட்டோ வேணுமோ அதை நீங்கள் ஓகே பண்ணி சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கீழே அந்த பென்சிலை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா நீங்கள் கொடுத்துருக்க பேரை சேஞ்ச் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். அப்போ சாட் செட்டிங் வாங்க. இந்த அக்கௌண்ட் பாருங்கள், ப்ரொஃபைல் பார்த்தாச்சு. அக்கௌண்ட், இந்த அக்கௌண்ட்டில் தான் மெயினான செட்டிங்ஸ்லாம் இருக்குது. ஃபஸ்ட்டு ப்ரைவசி ஓகே பண்ணி கொடுத்தீங்கன்னா லாஸ்ட்டு சீன் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து எவ்ரி ஒன்று, my contacts, nobody. Last seen அப்படின்னா நீங்கள் அனுப்புகிற மெசேஜை அது யார் யார் பார்க்கலாம். எவ்ரி ஒன் அப்படின்னா அது எல்லாருமே உங்களுடைய பார்க்குற மாதிரி உள்ளது. My contest அப்படின்னா உங்கள் கான்டெஸ்ட் லிஸ்ட்டில் யார் யார் இருக்காங்களோ அவங்க மட்டும் தெரிஞ்சுக்கிறது. அதேமாதிரி நோபடி அப்படின்னா யாருமே இல்லை, நீங்கள் my contest வச்சுக்கலாம், இல்லாட்டி எவ்ரிபடி வச்சுக்கலாம். அதே மாதிரி my profile photo. இப்போ நீங்கள் வந்து WhatsAppல ப்ரொஃபைல் ஃபோட்டோ வச்சுருப்பீங்க. உங்களுக்கு தெரியாத நம்பர் கூட ஒரு நம்பரை போட்டு சேவ் பண்ணி பார்த்தா WhatsAppல போய் பார்ப்பாரு, நீங்கள் WhatsApp யூஸ் பண்ணுறீங்களா அப்படின்னு. பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ஃபோட்டோ போட்டிங்கன்னா அந்த ஃபோட்டோ அவரே டவுன்லோட் பண்ணி எடுத்துருவார். அதுக்கு தான் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா my contest அப்படின்னா உங்கள் தொடர்பில் யார் யார் இருக்காங்களோ அவங்க மட்டும் உங்களோட ஃபோட்டோ தெரிகிற மாதிரி. எவரி ஒன்று வச்சுட்டிங்கன்னா நீங்கள் அந்த ஏதாவது ஒரு நம்பரை சேவ் பண்ணி அவங்க WhatsAppல போய் பார்ப்பாங்க, இவங்க WhatsApp யூஸ் பண்ணுறாங்களா அப்படின்னு. அப்போ பார்க்கும்போது லேடிஸ் ஃபோட்டோ வந்து லேடிஸ் ஃபோட்டோ எடுத்து அவங்க எடிட் பண்ணி இந்த மாதிரி எதை வேணால் பண்ணுவாங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா my contest வச்சுக்கிறது நல்லது. இல்லாட்டி நோபடி, யாருக்குமே தெரிய வேணாம் அப்படின்னு வச்சுக்கணும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் உங்கள் my contest list உங்களுக்கு தெரிஞ்சவங்களாக தான் இருப்பாங்க. அதனால் நீங்கள் மை கான்டெஸ்ட்டில் வச்சுக்கோங்க. ஃபோட்டோஸ், ஸ்டேட்டஸ், அதே மாதிரி அதே நீங்கள் my contest போட்டுங்க. பிளாக் லிஸ்ட்டு, உங்களுக்கு தெரியாதவங்க வந்து உங்களுக்கு மெசேஜ் அனுப்பியிருப்பாங்க. அப்போது உங்களுக்கு தெரிஞ்சுன்னா நீங்கள் அதை ஓப்பன் பண்ணி பாருங்கள். இல்லாட்டி இதில் பிளாக் லிஸ்ட்டில் யார் யார் நீங்கள் பிளாக் பண்ணுறீங்களோ அந்த லிஸ்ட்டு பூரா இங்கே இருக்கும். இதை நீங்கள் பார்த்துக்கலாம், பிளாக் பண்ணிக்கலாம். அது பேக்கில் வந்துடுங்க. இப்போது Change my number. Change my number அதை வந்து நீங்கள் ஏற்கனவே WhatsApp யூஸ் பண்ணியிருப்பீங்க, அந்த சிம்மு எக்ஸ்பயர் ஆகிருக்கும், வேறு சிம்மு போட்டிருப்பீங்க. அப்போது நீங்கள் ஃபுல்லாக WhatsApp ஐ அழிச்சிட்டு திரும்ப மற WhatsApp ஏற்றி நம்பர் போட்டு நீங்கள் ஆக்டிவேட் பண்ணுறத விட நீங்கள் ஏற்கனவே வச்சுருங்கள WhatsApp ஐ நம்பரை சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதான் அந்த சிஸ்டம். அது WhatsApp சேஞ்ச் நம்பர் அதை டச் பண்ணி மேலே பதிலாக நெக்ஸ்ட் அதை கொடுத்தீங்கன்னா நீங்கள் ஏற்கனவே யூஸ் பண்ண நம்பரு புதுசாக கொடுக்க வர நம்பரு, ஓல்டு நம்பரு நியூ நம்பரை கொடுத்து நீங்கள் டன் பண்ணிங்கன்னா உங்கள் நம்பரு சேஞ்ச் ஆயிரும். நீங்கள் திரும்ப திரும்ப டவுன்லோட் பண்ண வேண்டியதில்லை WhatsApp ஐ. டெலீட் my account, உங்களுக்கு WhatsApp அக்கௌண்ட்டு தேவையில்லை, டெலீட் பண்ண போகிறீங்க அப்படின்னா டெலீட் my account கொடுத்து உங்கள் நம்பரை கொடுத்து டெலீட் அக்கௌண்ட் கொடுத்தீங்கன்னா WhatsApp மொத்தமாக உங்கள் அக்கௌண்ட் டெலீட் ஆயிரும். WhatsApp இருக்கும், உங்கள் அக்கௌண்ட் டெலீட் ஆயிரும். யூஸ் நெட்வொர்க் யூசேஜ் அது ஒன்றும் தேவையில்லை, பிரச்சனை இல்லை. இப்போ சாட் செட்டிங் வாங்க. சாட் செட்டிங்கில் வந்து ஃபஸ்ட்டு என்டர் ரிசன்ட்டு, மீடியா டவுன்லோடர், இது கொஞ்சம் முக்கியமானது. சிலவங்க வைஃபை யூஸ் பண்ணுவாங்க, சிலவங்க டேட்டா பேக்கேஜ் போட்டு யூஸ் பண்ணுவாங்க. அதில் நீங்கள் டேட்டா பேக்கேஜ் போட்டிங்கன்னா அதான் ஃபஸ்ட்டு தான். இப்போ இதை நீங்கள் டச் பண்ணி இதில் உள்ள கட்டடத்தில் இந்த டச் சிலவங்க வந்து தேவையில்லாத வீடியோ, தேவையில்லாத ஆடியோ, தேவையில்லாத மெசேஜ்லாம் ஃப்ரெண்ட்ஸு குரூப்ஸில் அனுப்பிவிடுவாங்க. அப்போ நம்ம இதில் எல்லா டிக்கையும் போட்டு வச்சோம்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே டவுன்லோட் ஆகி போயிடும். நீங்கள் எல்லா டிக்கையும் எடுத்துகிட்டு ஓகே கொடுத்துட்டிங்கன்னா ஆனால் அவங்க அனுப்புறது உங்களுக்கு வந்துடும், டவுன்லோட் ஆகாது. நீங்கள் தேவைப்பட்டு தேர்ந்தெடுக்கிறத மட்டும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கீழே வைஃபை ஃப்ரீயாக இருக்குது, அப்போ டவுன்லோட் ஆனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எல்லாத்தையும் டிக் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை நமக்கு வந்து ஆடியோ மட்டும் போதும் அப்படின்னா நீங்கள் ஆடியோ செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ தேவையில்லைன்னா வீடியோ கட் பண்ணிடுங்க. இல்லை வைஃபை ஃப்ரீயானா எல்லாத்தையும் ஓகே பண்ணினா ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆயிரும். அதான் இது முடிஞ்சிச்சு. அப்புறம் ஆட்டோ ஃபான் சைஸ், இந்த ஃபான் சைஸ் வந்து லார்ஜ் வேணுமா மீடியம் வேணுமா அப்படின்றது அது மீடியமே இருக்கட்டும். வால்பேப்பரு தேவையில்லை. பேக்கப் சாட், பேக்கப் சாட்டுங்கிறது வந்து நீங்கள் பேக்கப் சாட் கொடுத்துட்டிங்கன்னா உங்களோட சாட்டிங்கில் நீங்கள் வச்சு நம்ம எனக்கு வர்ற மெசேஜ் அந்த வீடியோஸ் எல்லாமே அதை ஆட்டோமேட்டிக்காக பேக்கப் எடுத்து வச்சுக்கிறோம். அதான் அந்த பேக்கப். இது மெயில் சாட்டு அதெல்லாம் வேண்டியதில்லை. இப்போ நீங்கள் உங்களுக்கு வந்திருக்க மெசேஜ் வீடியோஸு மற்ற இதெல்லாமே சாட்டிங் ஹிஸ்ட்ரியில் கிடக்கும். அதெல்லாம் க்ளீன் பண்ணணும் அப்படின்னா தான் இந்த க்ளீன் ஆல் சாட்னு பதிலாக இதை கொடுத்தீங்கன்னா எல்லாமே க்ளீன் ஆயிரும்.
டெலீட் ஆல் சாட்னாலும் சாட்டு எல்லாம் டெலீட் ஆயிரும். ஆனால் உள்ள உள்ள WhatsApp இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பேக்கில் வாங்க, இந்த நோட்டிஃபிகேஷன் ஓப்பன் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷனில் கன்வர்சேஷன் டோன், உங்களுக்கு எந்த டோன் வேணும் அப்படின்னா அந்த டோன் டிக் பண்ணிக்கிறது. மெசேஜ் நோட்டிஃபிகேஷன், நோட்டிஃபிகேஷன் டோனு அதை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டோனை சேஞ்ச் பண்ணிக்கலாம். அது மாதிரி கான்டெஸ்ட் ரிங் டோனு அதுவும் டிக் பண்ணிருக்கு. இந்த வைப்ரேட் இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து டிஃபால்ட்டு, ஷார்ட்டு, லாங் அந்த மாதிரி இருக்குது. அதை நீங்கள் ஆஃப் பண்ணி வச்சுக்கிறது நல்லது, வைப்ரேட் தேவையில்லை. இந்த பாப்அப் நோட்டிஃபிகேஷன் இது உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம், இல்லாட்டி அது நோ பாப்பப் வச்சுக்கலாம். இந்த பாப்அப் அப்படின்னா நீங்கள் உங்கள் மொபைல் என் கையில் இது ஓப்பன் பண்ணாமல் இருக்கும்போது நீங்கள் யாரும் உங்களுக்கு மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க WhatsApp இல் அப்படின்னா ஸ்க்ரீன்லேயே வந்து நிற்கும். சாதாரணமாக நீங்கள் பாப்பப் நோ பாப்பப் கொடுத்துருந்தீங்கன்னா வராது. ஓகே பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அது வந்து உங்கள் ஸ்க்ரீன்லேயே நிற்கும். நீங்கள் என்ன அனுப்பியிருக்கீங்கன்னு மெசேஜ் பார்த்துக்கலாம். அதுக்குள்ளே தான் அது லைட் வெயிட்டு. அதே மாதிரி குரூப் நோட்டிஃபிகேஷன், அது சாதா நம்ம ஒரு ஆள் யூஸ் பண்ணுறதுக்குள்ளது. அது கீழே உள்ளது குரூப்பு. WhatsApp குரூப்பில் உள்ளவங்களுக்கு என்ன டோனு மாற்றினாலும் மாற்றிக்கலாம். குரூப்புக்கு ஒரு டோனும் சாதா ஒரு டோனும் வச்சுக்கலாம். அதே மாதிரி வைப்ரேட்டு, அதே மாதிரி பாப்பப்பு, இந்த இதுதான் ரிங் டோனு. இதே மாதிரி நீங்கள் வைப்ரேட்டை ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். இது நோட்டிஃபிகேஷன் உள்ளது. இது கான்டெஸ்ட்டு முடிஞ்சிச்சு. இப்போ நீங்கள் அந்த அனுப்பியிருக்கிறது எல்லாத்தையும் நீங்கள் கிளியர் பண்ணணும் அப்படின்னா ஓவராலாக டிக் பண்ணி கிளியர் பண்ணுறானாலும் பண்ணிக்கலாம், இல்லை டோட்டலாக கிளியர் பண்ணுறாலும் பண்ணிக்கலாம். அதுதான் நான் சொன்ன மாதிரி செட்டிங்ஸு, சார்ட் செட்டிங்கு, இதில் கிளியர் ஆல் சார்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதை கொடுத்து ஓகே கொடுத்தீங்கன்னா எல்லாமே கிளியர் ஆயிரும். இப்போ நீங்கள் WhatsApp இல் ஓப்பன் பண்ணிங்கன்னா வந்துக்க மெசேஜ் எதுவுமே இங்கே இருக்காது. ஆனால் WhatsApp இல் அந்த வாய்ஸ் மெயிலு, வீடியோஸு, ஃபோட்டோஸு எல்லாமே உள்ள மெமரியில் இருக்கும். ஆனால் இங்கே WhatsApp நீங்கள் ஓகே பண்ணி பார்க்கும்போது ஒன்றுமே இருக்காதுங்க. ஆனால் இது மெமரியில் இருக்கும். அந்த மெமரியில் உள்ளதெல்லாம் நம்ம வந்து டெலீட் பண்ணணும், இல்லாட்டி வேறு மெமரி கார்டுக்கு மூவ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து மை ஃபைலுக்கு தான் போகணும். My file, file manager, இந்த மாதிரி ஒவ்வொரு சிஸ்டத்துக்கு போல் அது மாறி மாறி இருக்கும். இந்த மாதிரி my ஃபைலை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணி ஆல் ஃபைல் கொடுங்க. கொடுத்தீங்கன்னா அதில் SD memory card, device storage அப்படின்னு இருக்கும். டிவைஸ் ஸ்டோரேஜ் உங்கள் மொபைலோடைய ஸ்டோரேஜ், SD card உங்களுக்கு தெரியும், மெமரி கார்டு. இப்போது நமக்கு எது டவுன்லோட் பண்ணாலும் சரி வர்றாலும் சரி எல்லாமே டிவைஸ் ஸ்டோரேஜ் தான் போய் சேவ் ஆகும். இப்போ டிவைஸ் ஸ்டோரேஜ் ஓப்பன் பண்ணிங்கன்னா அதில் WhatsApp னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். அந்த ஃபோல்டர் ஓப்பன் பண்ணி மீடியா அதை ஓப்பன் பண்ணுங்கள். அப்போ இமேஜ் டச் பண்ணிங்கன்னா நீங்கள் அனுப்புனது உங்களுக்கு வந்தது எல்லாமே இங்கே இருக்கும். இதை நீங்கள் ஒன்று ஒன்றா டச் பண்ணி க்ளீன் பண்ணுறாலும் க்ளீன் பண்ணிக்கலாம். இல்லை மொத்தமாக டெலிட் பண்ணணும் அப்படின்னா ஒன்றை டச் பண்ணி இந்த மேலே செலக்ட் பார்த்தீங்கன்னா ஆல் செலக்ட் கொடுத்து பக்கத்தில் உள்ள அந்த டெலிட் பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை கொடுத்தீங்கன்னா ஆல் எல்லாமே டெலிட் ஆகிரும். அதே மாதிரி வீடியோஸு எதுவும் வந்துருந்துச்சுன்னா அது மாதிரி டெலீட் பண்ணிக்கலாம்.
ஆடியோ பாருங்கள், இதையும் அதே மாதிரி ஆல் செலக்ட் பண்ணி டெலீட் கொடுத்துருங்க. ஃபோட்டோஸ், இது வந்து WhatsApp இல் உள்ள ப்ரொஃபைல் ஃபோட்டோஸ், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இல்லை அவங்க லிஸ்ட்டில் ப்ரொஃபைல் ஃபோட்டோலாம் இங்கே தான் இருக்கும். இந்த மாதிரி எல்லாம் டெலிட் பண்ணிக்கலாம். இதில் நீங்கள் மூவ் பண்ணுறதுனாலும் மூவ் பண்ணிக்கலாம். இப்போது இந்த வேறு ஃபோட்டோ மூவ் பண்ணுறது, இப்போ இந்த ஃபோட்டோ உங்களுக்கு தேவைப்படுது, நீங்கள் மெமரி கார்டில் கொண்டு வைக்கணும் அப்படின்னா அதை டச் பண்ணி இந்த 3 இது போட்டு பதிலாக புள்ளி வச்ச மாதிரி அங்கே இந்த மாதிரி வி மாதிரி தலைக்குப்புற போட்ட மாதிரி அதை டச் பண்ணுங்கள். அது வந்து ஷேர் பண்ணுறது, இந்த ஃபோட்டோ யாருக்கும் ஷேர் பண்ணுறாங்க ஷேர் பண்ணுறது. இல்லை நீங்கள் மூவ் பண்ணணும் அப்படின்னா 3 புள்ளி இருக்குது பார்த்தீங்களா, லெஃப்ட் சைடு ரைட் சைடில் லாஸ்ட்டில் அதை டச் பண்ணி மூவ் கொடுத்தீங்கன்னா இங்கேருந்து மொத்தமாக மெமரி கார்டுக்கு போயிடும். காப்பி கொடுத்தீங்கன்னா இங்கேயும் மெமரி கார்டுலேயும் இருக்கும். மூவ் கொடுத்து நான் காப்பி கொடுத்துட்டேன். மூவ் கொடுத்து நீங்கள் மெமரி கார்டில் கொண்டு வைக்கணுமா எந்த இதில் வைக்கணுமோ அந்த இது கொடுத்தீங்கன்னா மூவ் ஆயிரும். அப்புறம் இந்த டேட்டா பேஸு இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதெல்லாம் நீங்கள் அழிச்சிடலாம். அழிச்சின்னா மெமரி கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். ஆல் செலக்ட் பண்ணி அழிச்சிருங்க. ப்ரொஃபைல் பிக்சர் தேவைப்படுறானா வச்சுக்கோங்க, இல்லாட்டி அழிக்கிறானா அழிச்சிங்க. WhatsApp இல் உள்ளது அவ்வளோதான். தெரிஞ்சவங்களுக்கு ஈஸியாக இருக்கும், தெரியாதவங்க ஒரு தடவை ரெண்டு தடவை வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.